நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஐபிஎலுக்கான ஷெட்யூல் தாங்க இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து யாருக்கு யாருக்கும் நடக்க போகுதுன்னா சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் நடக்க போகுதுங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா போன சீசன்ல யார் கப்பு வின் பண்றாங்களோ அவங்க தான் இன்னொரு டீம் கூட வந்து விளையாடுவாங்க. அந்த வகையில வந்து நம்ம சிஎஸ்கே தான் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுவாங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஆர்சிபி கூட விளையாடுறாங்கன்னு சொன்ன உடனே கொஞ்சம் சந்தோஷமா தாங்க வந்து இருக்கு. எதன் அடிப்படையில வந்து இப்படி ஷெட்யூல் பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு டீமுக்குமே ரசிகர்கள் பட்டாளம் வந்து அதிகம். அதனால இவங்களை ஃபர்ஸ்ட் விளையாட வச்சோம் அப்படின்னா ஐபிஎல் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே இன்ட்ரெஸ்ட் வந்து பத்திக்கும். அதனால இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேட்சை வந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாட விட போறாங்க. சோ இந்த மேட்ச் வந்து மார்ச் 22ஆம் தேதி நம்மளோட சென்னையில வந்து நடக்க போகுதுங்க. இதனாலே சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர குஷி ஆயிட்டாங்க. பரவாயில்லப்பா, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்தே கோலாகலம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் சொல்லிட்டு அந்த அளவுக்கு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து எலெக்ஷன் வரனால ஃபர்ஸ்ட் 21 மேட்சுக்கான ஷெடியூல தாங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. மீதி உள்ள மேட்சுக்கான ஷெடியூல வந்து எலெக்ஷனுக்கான அட்டவணை வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து எப்பப்ப எந்தெந்த இடத்துல வந்து எலெக்ஷன்லயோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து மேட்சை வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த சீசன்ல சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுறது மூலமா மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் 17 ஐபிஎல் சீசன் வந்து நடந்திருக்கு. இதுல வந்து 9 தடவை சிஎஸ்கே தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. இது மூலமா ஃபர்ஸ்ட் மேட்ச் அதிகமா விளையாண்ட டீம் அப்படின்ற பெருமை வந்து சிஎஸ்கேக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்த கேட்டவனே சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இத பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, இதுதான்ப்பா சிஎஸ்கே. உண்மையில இருக்கிறதுல சிஎஸ்கேக்கு தான் ரசிகர்கள் பட்டாளம் வந்து அதிகமா வந்திருக்கு. தமிழர்களை விட மத்தவங்களும் வந்து சிஎஸ்கேவை அதிகமா வந்து ஃபாலோ பண்றாங்க. இதனாலதான் சிஎஸ்கேக்கு வந்து இந்த அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு ஒவ்வொரு வருஷமும் சிஎஸ்கே வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாடுறாங்க. இதுக்கு இதுதான் வந்து காரணம். அது மூலமா விறுவிறுப்பை வந்து ஏத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிஎஸ்கே ஒவ்வொரு வருஷமும் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாடுறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சந்தோஷத்தோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஷெடியூல்ல வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து மொத்தம் 4 மேட்ச் வந்து விளையாட போறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஆர்சிபி கூட, செகண்ட் மேட்ச் வந்து குஜராத் கூட, மூணாவது மேட்ச் வந்து டெல்லி கூட, நாலாவது மேட்ச் வந்து எஸ்ஆர்எச் கூட வந்து விளையாட போறாங்க. இந்த 4 மேட்ச்ல சிஎஸ்கே எப்படியாவது கண்டிப்பா 3 மேட்சை வந்து வின் பண்ணிடணுங்க. அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல 3 மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸா வந்து விளையாடலாம். இதுல ஃபர்ஸ்ட் மேட்சை எப்படியா சிஎஸ்கே வந்து வின் பண்ணிடணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்சை வந்து சென்னையில வந்து ஆர்சிபியை வீழ்த்தி வெற்றியோட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்சும் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியோட வந்து தொடங்கிடுவாங்க. ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து தோத்தா வந்து கஷ்டமாயிரும். அதனால எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட்ல வந்து வெற்றியோட தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருந்தே சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில ஐபிஎல் ஷெட்யூல் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இப்ப இருந்தே ஐபிஎல் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். எப்படா ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆகும், எப்படா வந்து dhoni விளையாடுறத பாக்கலாம்னு சொல்லிட்டு இப்பயே ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தடவை ஐபிஎல்ல சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஷெடியூலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.